11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.10இல் 9ஆம் கணக்கு பார்க்கிறோம். கடல் மட்டத்திலிருந்து ஒரே உயரத்தில் வங்காள விரிகுடாவிற்கு மேல் ஏ மற்றும் பி என்ற இரண்டு கடற்படை ஹெலிகாப்டர்கள் தொலைந்த படகை தேடுகின்றன. 10 கிலோமீட்டர் இடைவெளியில் அவைகள் பறக்கும் போது அதன் பைலட்டுகள் ஒரே நேரத்தில் அந்த படகை பார்க்கிறார்கள். ஏயிலிருந்து படகு 6 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. மேலும் கோட்டுத்துண்டு ஏபி படத்தில் தாங்கும் கோணம் 60 டிகிரி எனில் பியிற்கும் படகிற்கும் உள்ள தொலைவை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. படகு எடுக்கிறோம். அதாவது கீழே வரைபடத்தில் கடல் மட்டம் குறிப்பிடுறோம். கடல் மட்டத்திலிருந்து படகு அமைந்திருக்கக்கூடிய நிலை ஒன்று குறிச்சிடுறோம். அந்த நிலையில இருந்து இரண்டு ஹெலிகாப்டர்கள் தேடுகிறது. முதல் ஹெலிகாப்டர் இருக்கக்கூடிய நிலையை ஏன்னும் இரண்டாம் ஹெலிகாப்டர் இருக்கக்கூடிய நிலையை பின்னும் கொடுக்குறோம். படகு அமைந்திருக்கக்கூடிய நிலையை சின்னும் குறிப்பிடலாம். இரண்டு ஹெலிகாப்டர்களுக்கும் இடையேயான தொலைவு 10 கிலோமீட்டர் என வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. 10 கிலோமீட்டர் குறிப்பிட்டுக்கிறோம். இந்த முக்கோணத்தை பொறுத்த வரைக்கும் ஏயின் எதிர்பக்கம் ஏன்னு குறிப்பிடலாம், பி என்ற முனையின் எதிர்பக்கத்தை பின்னு குறிப்பிடலாம், சி என்ற முனையின் எதிர்பக்கத்தை சின்னு குறிப்பிடலாம். எனவே சி என்பது 10 கிலோமீட்டர்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் படகிற்கும் ஏ என்ற ஹெலிகாப்டருக்கும் இடைப்பட்ட தூரமானது 6 கிலோமீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ பியின் மதிப்பானது 6 கிலோமீட்டர். அடுத்து பி என்ற ஹெலிகாப்டருக்கும் படகிற்கும் இடையேயான தொலைவு என்னன்னு தெரியாது, அதை தான் கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஏயின் மதிப்பு என்னன்னு நம்ம கணக்கிடணும். ஏபி படகை தாங்கும் கோணமானது 60 டிகிரின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. எனவே சி என்ற முனைப்புள்ளியில கோணமானது 60 டிகிரின்னு சி என்ற முனைப்புள்ளியில கோணமானது 60 டிகிரி ஆகும். ஏயின் மதிப்பு கணக்கிடுறோம். இரண்டு பக்கங்களும் சி என்ற கோணமும் தெரிகிறதுனால கொசைன் விதியை பயன்படுத்திட்டா ஈஸியாக மதிப்பு கணக்கிட்டுக்கலாம். எனவே கொசைன் விதி எழுதுகிறோம். முக்கோணத்திலிருந்து கொசைன் விதியானது சி என்ற கோண மதிப்பு தெரிகிறதுனால காஸ் சி எடுக்கிறோம். Cos C equal to A square plus B square minus C square divided by 2ab. தெரிந்த மதிப்புகள் ஒன்று ஒன்றையும் வரைபடத்தில் பிரதியிடுறோம். காஸ் சியின் மதிப்பானது, அதாவது சி என்ற கோணமானது 60 டிகிரி. ஏயின் மதிப்பு தெரியாது, ஏ ஸ்கொயர் அப்படியே இருக்கட்டும். பி என்ற பக்கத்தின் மதிப்பானது 6, 6 ஸ்கொயர் மைனஸ் சி என்ற பக்கத்தின் மதிப்பானது 10, 10 ஸ்கொயர் டிவைடட் பை 2ab. 2 பெருக்கல் ஏயின் மதிப்பு தெரியாது, பியின் மதிப்பு 6 அப்படியே கொடுத்துடலாம். காஸ் 60 டிகிரியின் மதிப்பானது 1/2 ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 6 பெருக்கல் 6 36 மைனஸ் 10 பெருக்கல் 10 100 டிவைடட் பை 2 பெருக்கல் ஏ பெருக்கல் 6. 2 2 இடதுபுறமும் வலதுபுறமும் கேன்சல் ஆக போக 6 ஏன்னு இருக்கும். 6 ஏ வலது பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா 1 பெருக்கல் 6 ஏங்கிற பொழுது மதிப்பு 6 ஏ. ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 36 மைனஸ் 100 எனும் பொழுது மைனஸ் 64, மைனஸ் 64. 6 A equal to A square plus into minus minus 64. அனைத்து மதிப்புகளையும் இடதுபுறமே கொண்டு வந்துடலாம். ப்ளஸ் ஏ ஸ்கொயர் இடதுபுறம் வரப்போ மைனஸ் ஏ ஸ்கொயர், அது இல்லாமல் ப்ளஸ் 6 ஏ இருக்குது. மைனஸ் 64 இடதுபுறம் வரப்போ ப்ளஸ் 64ன்னு ஆகும். ஈக்குவல் டு 0. முதல் மதிப்பு ஏ ஸ்கொயர் ஆனது மைனஸ் குறியில் இருக்கிறனால ஒரு மைனஸால் பெருக்கிக்கிட்டோம்னா ப்ளஸ் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 6 ஏ என்பது மைனஸ் 6 ஏன்னு கிடைக்கும். ப்ளஸ் 64 என்பது மைனஸ் 64ன்னு ஆகும். இதை காரணிப்படுத்தலாம். இரு எண்களை பெருக்கிறப்ப 64 மைனஸ் 64ன்னு கூட்டும் பொழுது மைனஸ் 6ன்னு கிடைக்கணும். நேரடியாக இதை காரணிப்படுத்த முடியாது. எனவே சூத்திரம் பயன்படுத்தலாம். X equal to minus b plus or minus root of b square minus 4ac divided by 2a. எக்ஸுக்கு பதிலாக இங்கே ஏன்னு இருக்குது, ஏ பிரதியிடுறோம். A equal to minus b, பியின் மதிப்பு a minus 6 plus or minus root of b square. B square என்பது ஏயின் கெழு மைனஸ் 6 ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 4 ஏ 1, சியின் மதிப்பு மைனஸ் 64 மாறிலி மதிப்பு டிவைடட் பை டினாமினேட்டர் மதிப்பு 2 பெருக்கல் ஏ, ஏ ஸ்கொயரின் கெழு ஏயின் மதிப்பு 1. இதை சுருக்கலாம். A equal to minus into minus plus 6 plus or minus root of minus 6 பெருக்கல் மைனஸ் 6 மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு 6 பெருக்கல் 6 36 மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு 64 பெருக்கல் 4. இரண்டு எண்களையும் பெருக்கிறோம். மதிப்பு 256 டிவைடட் பை 2 பெருக்கல் 1 2. ரூட்டில் இருக்கக்கூடிய எண்களை கூட்டுறோம். 6 ப்ளஸ் ஆர் மைனஸ் 256 ப்ளஸ் 36 எனும் பொழுது 292 டிவைடட் பை 2. 6 ப்ளஸ் ஆர் மைனஸ் 292 வர்க்கமூலம் எடுக்கிற மாதிரி பிரிச்சிட்டோம்னா 4 பெருக்கல் 73ன்னு எடுக்கலாம். 73 என்பது ஒரு பகா எண். அப்போ அதுக்கு மேலே அதை பிரிக்க முடியாது, அப்படியே இருக்கட்டும். பை 2. 6 ப்ளஸ் ஆர் மைனஸ் 4இன் வர்க்கமூலம் 2, 2 ரூட் 73 பை 2. இரண்டு உறுப்புகள்லையும் ஒரு ரெண்டை பொதுவாக வெளியில் எடுக்கிறோம். ப்ராக்கெட்டில் 3 2 6. எனவே 3 ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 வெளியில் எடுக்க போக 73 மட்டும்தான் மீதம் இருக்குது. டிவைடட் பை 2. 2 பை 2 2 கேன்சல் ஆக போக 3 ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் ஆஃப் 73. இதில் இரண்டு மதிப்புகள் உண்டு. 3 ப்ளஸ் ரூட் ஆஃப் 73, 3 மைனஸ் ரூட் ஆஃப் 73. தேவையானது பி என்ற ஹெலிகாப்டருக்கும் படகு அமைந்திருக்கக்கூடிய நிலைக்கும் இடையேயான தொலைவு. தொலைவு அப்படிங்கிறப்ப எதிர்குறியில் வராது. இதில் 3 மைனஸ் ரூட் ஆஃப் 73 மைனஸ் 70 இதை சுருக்கிட்டோம்னா எதிர்குறியில் வரும். எனவே அந்த மதிப்பு ஏற்புடையதாக அமையாது. எனவே படகிற்கும் பி என்ற ஹெலிகாப்டருக்கும் இடையேயான தொலைவு 3 ப்ளஸ் 73 தான் இருக்கும். ஏ ஈக்குவல் டு 3 ப்ளஸ் ரூட் ஆஃப் 73 கிலோமீட்டர்.
இது எதனுடைய மதிப்பை குறிப்பிடும் நமக்கு? தேர்ஃபோர் பிக்கும் படகிற்கும் இடையே உள்ள தொலைவு 3 ப்ளஸ் ரூட் ஆஃப் 73 கிலோமீட்டர் ஆகும். Thank you.